எல்லோருக்கும் வணக்கம். மாண்புமிகு செய்தி ஒலிபரப்புத்துறை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களே, தூர்தர்ஷன் குடும்பத்தினரே, கலை விருந்தளித்துள்ள அனிதா குப்புசாமி தம்பதியினரே, என்னுடன் சேர்ந்து இன்று தூர்தர்ஷனால் பாராட்டப்படும் பிரமுகர்களே, கலை உலக பிரமுகர்களே, விருந்தினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தூர்தர்ஷன் தொடங்கப்பட்டு ஐம்பது வருடங்கள் ஆகிவிட்டன. இதை நினைத்து பார்த்தால் காலம் எவ்வளவு வேகமாக ஓடுகிறது என்று தெரிகிறது. சென்னை தொலைக்காட்சி தொடங்கப்பட்ட போது கருப்பு வெள்ளை தொலைக்காட்சி பெட்டிகளே இருந்தன. சென்னையை தாண்டி பல ஊர்களில் நிகழ்ச்சிகளை தெளிவாக பார்க்க முடியாது. தொலைக்காட்சி பெட்டிகளை வைத்திருப்பவர்கள் மாடிகளில் உயரமான கம்பங்களில் ஆண்டனா பொருத்தப்பட்டிருக்கும். காற்றின் வேகத்தினால் ஆண்டனா திசை மாறினால் காட்சிகளை தெளிவாக பார்க்க முடியாது. ஒருவர் மேல் மாடிக்கு சென்று ஆண்டனாவை திசை திருப்பி வைக்க வேண்டும். அப்போதுதான் கீழே ஒரு காட்சி தெளிய வருகிறதா என்று பார்க்க வேண்டும். ஆனால் கடற்கரை நகரில் இலங்கையின் ரூபவாகினி தொலைக்காட்சி தெளிவாக தெரிந்தது. சென்னை தொலைக்காட்சி தொடங்கப்பட்ட பத்து வருடங்கள் நிலைமை மாறியது. ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்ற போது வண்ண தொலைக்காட்சி பெட்டிகள் அறிமுகமாயின. அப்போது தொலைக்காட்சி பெட்டிகள் பெரிய அட்டை பெட்டிகள் போல் இருந்த அந்த அளவுக்கு இருந்தன. பிறகுதான் மெலிதான பலகை போன்ற தொலைக்காட்சி பெட்டிகள் வந்தன. இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியோடு சேர்ந்து நிகழ்ச்சிகளிலும் புதுமைகளிலும் புதுமைகள் வந்தன. ஒரு காலத்தில் வயலும் வாழ்வும் என்ற நிகழ்ச்சியும் ஒளியும் ஒளியும் தொலைக்காட்சி நிகழ்ச்சியும் செய்தி அறிக்கைகளும் பிரதானமானவை. நான் செய்தி அறிக்கைகளை திரும்பி பார் விரும்பி பார்ப்பதுண்டு. செய்தி வாசிப்பவர்களின் தமிழ் உச்சரிப்பு சரியாக இருக்கும். அதாவது தமிழ் மொழிக்கு தூர்தர்ஷன் செஞ்ச சேவை மிக பாராட்டுக்குரியது. அதாவது உச்சரிப்பு அவ்வளோ சுத்தமாக இருந்தால் தான் வந்து அவங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது செய்தி வாசிப்புக்கு வந்து அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். அந்த காலத்தில் சரோஜ் நாராயணசாமின்னு சொல்லிட்டு, அதாவது உங்களுக்கு காலம்பரை news paper, evening news paper நாலு மணிக்கு பார்த்தாச்சுன்னா அப்புறம் விஷயம் தெரியும்னு, அதான் அதாவது செய்திகள் தெரியணும், மறுநாள் காலம்பரை காத்துன்னு இருக்கணும். அக்கா கடைசியாக ஏழே காலுக்கு டெல்லியிலேருந்து தமிழ் செய்திகள்னு ஒளிபரப்பாங்க. அது வந்து சரோஜ் நாராயணசாமி அவ்வளோ இப்போ யாராக அந்த ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. அந்த பார்த்தீங்கன்னா அப்படி அட்சர சுத்தமாக இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் உயரம் இருப்பாங்க. நான் ஆச்சரியப்பட்டேன், என்னங்க உங்கள் இது இந்த உங்கள்கிட்ட வந்து இப்பேற்பட்ட ஒரு குரல் வருதுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி ரொம்ப அட்சர சுத்தமாக இருந்தால் ஒழிய செய்தி ஒலிபரப்போ அல்லது அறி அறிவிப்பாளரோ தூர்தர்ஷன் வேலையே கிடைக்காது. இப்போ நீங்கள் பார்க்கலாம் அந்த விதத்தை. ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கோம், எங்கள் தமிழை நீங்கள் வளர்க்குறதுக்கு இவ்வளோ தூரம் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க, தூர்தர்ஷன் டைரக்டர்னு சொல்லணும். அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்லணும். ஒரு தரம் மேண்லின் யூசினோ, சின்ன பையன், பத்து வயசு இருக்கும். அப்போ வந்து கண்மணி பூங்கான்னு சொல்லிட்டு சிறுவர்களுக்காக நிகழ்ச்சி அது, அதில் வாசிச்சுட்டு இருந்தான். அப்போ வந்து சிஎம் மாண்பு எம்ஜிஆர் அவர்கள் சிஎம்மாக இருந்தார். அவர் பார்த்துட்டு அங்கேருந்து அப்போ மெட்ராஸ் தூர்தர்ஷன் டைரக்டர் ஃபோன் பண்ணார். என்ன இவ்வளோ அற்புதமாக வாசிக்கிறேன், இவன் போய் கண்மணி பூங்கால் போட்டுங்க, சீனியரில் போடுங்கன்ட்டு. சார் அப்படி திடீர்னு போட முடியும், இப்போ எப்படி தான் போடுறதுன்னார். இங்கேருந்து நீங்கள் நான் ஏதாவது ஒரு கமிட்டி இருக்கும், மூணு பேர் சீனியர் வித்வான்கள் இருப்பாங்க, அவங்க பார்த்து ஓகேன்னு சொன்னால் ஏ கிரேட் ஆர்டிஸ்ட் வந்து அதுக்கப்புறம் நம்ம மேலே கொண்டு போகலான்னு இப்போ ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னார். அதுக்கப்புறம் இங்கேருந்து இவர் மாதிரி சிஎம் சொல்கிறாருன்னு டைரக்டர் ஜெனரலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி, அப்புறம் டைரக்டர் ஜெனரல் உடனே ஒரு மூணு பேர் கமிட்டி வச்சு அவர் தேர்ந்து அவர் கேட்கணும், அவன் தெய்வ குழந்தை பார்த்துட்டு உடனே அவங்க சீனியரை போடலான்ட்டாங்க. அப்படி அது சீனியருக்கு வந்து அப்படி ஒரு சக்தி உண்டு தூர்தர்ஷனுக்கு வந்து. அதாவது ஒருத்தர்கிட்ட பாராட்ட வேண்டிய விஷயம் வந்துன்னா முதல்ல பாராட்டுறது தூர்தர்ஷன் தான். இன்னும் ஒரே ஒரு நிகழ்ச்சி இன்னும் ஒரே ஒரு நிகழ்ச்சி மட்டும் நான் சொல்கிறேன். நான் ஒரு தடவை பாரத் கலாச்சார ஒய்ஜிபி அம்மா இருக்காங்க இல்லையா, அங்கே வந்து ஒரு நிகழ்ச்சி தான் போயிருந்தேன். ஒரு மூணு வயசு தான் இருக்கும் எனக்கு அந்த பையனுக்கு. ரெண்டு பக்கம் சேர்ந்து அவனால் வாசிக்க முடியல. அவர் இப்படி இப்படி சாஞ்சு சாஞ்சு வாசிச்சிருந்தான். அதுக்கப்புறம் நான் வாசிச்சு முடிஞ்ச மேடைக்கு போனேன். என்னடா நீ வந்து தூர்தர்ஷனில் வாசிக்கிறியான்னா அவன் கம்முன்னு தான், ஒன்றும் சொல்ல. அதுக்குள்ளே ஒய்ஜிபி அம்மா வந்தாங்க. இவன் தூர்தர்ஷனில் வாசிச்சது பார்த்தா நான் இங்கே அழைச்சிட்டு வந்தேன்ட்டு மிஸ்ஸஸ் ஒய்ஜிபி அம்மா சொன்னாங்க. அவங்களுக்கு முன்னாடியே தூர்தர்ஷன் முந்தினாங்க. பல விஷயங்கள் பாராட்ட வேண்டிய விஷயங்கள் தான் அவங்க தயங்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இந்த இன்னொரு தரமாக சொல்லலாம், இன்றைக்கி வரைக்கும் தமிழை காப்பாற்றினது தூர்தர்ஷன் தான். வந்து செய்தி வாசிப்புகளின் உச்சரிப்பு சரியாக இருக்கும். தனியார் தொலைக்காட்சி சேனல் வருவதற்கு முன்பு தூர்தர்ஷன் செய்தி வாசித்து வந்த ஆண்கள் பெண்கள் பிரபலமாகி இருந்தார்கள். சோபனா ரவி, சந்தியா ராஜகோபால், செந்தமிழ் அரசு, டி வி வரதராஜன், கவிஞர் ஈரோடு தமிழ் என்பன் ஆகியோரை நாம் இன்றும் மறப்பதற்கில்லை. அந்த கவிஞர் மரபு தொடர்வதால் தான் திரு விஜயகிருஷ்ணன் இன்னைக்கு வந்திருக்கார். அவர்கள் அவ்வப்போது செய்தி வாசித்து வருகிறார். செய்தி வாசிப்பவர்களின் உச்சரிப்பு தவிர செய்திகளின் நம்பகத்தன்மைக்கும் அன்றிலிருந்து இன்று வரை தூர்தர்ஷன் ஒரு உரைகள். யாராவது இப்போ எனக்கு ஒரு அபிமான ஒரு இது இருக்கு. எனக்கு அபிமான தூர்தர்ஷன் தான். ஒருத்தர் வேறு ஏதாவது சேனல் பார்த்தாங்கன்னா கூட அவங்க அந்த செய்தி கரெக்டானு பார்க்கறது தூர்தர்ஷன் ஒரு வாட்டி பார்த்துப்பாங்க. ஏன்னா தூர்தர்ஷன் செய்தின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குன்னு. அரசாங்கம் சார்பான செய்திகள் முழுமையாகவும் முந்தித் தருவதும் அன்றிலிருந்து இன்று வரை தூர்தர்ஷனே. இந்த பெருமைக்கு காரணம் தூர்தர்ஷன் நிர்வகித்து வந்துள்ள டைரக்டர்களும் இப்போது செய்தி ஒலிபரப்புத்துறை அமைச்சர் உயர் டாக்டர் எல் முருகன் அவர்கள் தான். ஒரு சின்ன விஷயம், இன்னும் ஒரே நிமிஷம் ஆக்சுவலாக ஒரு அதான ஒரு விசித்திரமான விசித்திரமான ஒரு கம்ப்ளைண்ட்டு டைரக்டர் ஜெனரலுக்கு போச்சு. ஒரு யாரோ ஒரு ரசிகர் எழுதியிருந்தார். அதாவது இதில் திருவையாறில் அந்த இசை விழா நடக்கிறது இல்லைங்களா, பிரம்ம இவருடைய உற்சவம் நடக்கும்போது அது எப்படி நீங்கள் வந்து அது அந்த இதில் கீழே மேடை கீழே சிட்டி யூனியன் பேங்க்குன்னு போட்டிருக்கோம்.
அது எப்படி நீங்கள் வந்து அவங்களுக்கு விளம்பரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே அவர் டைரக்டர் ஜெனரல் அதை உடனே இங்கே மெட்ராஸ் டைரக்டர் காமிச்சார், என்ன இது மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கேன்ட்டு. அது என்ன அப்போ இவங்கேருந்து இங்கேருந்து பதில் எழுதுனாங்க, என்னைக்கு வந்து திருவையாறு உற்சவம் ஆரம்பித்ததோ அன்னிலேருந்து ஆல் இண்டியா ரேடியோ கவர் பண்ணிருக்கு, Trichy station All India Radio தான் கவர் பண்ணிகிட்டு இருக்கு. அப்போ வந்து உங்களுக்கு பாடல் தான் கேட்குமே தவிர மேடை அலங்காரம் எப்படி இருக்குன்னு தெரியாது. அப்போலேருந்து அவங்க சிட்டி சிட்டி யூனியன் பேங்க் நூற்றி இருபது வருஷம் பேங்க்கு, அப்போலேருந்து அவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டுருக்காங்க. அதுக்கு பிரதிபலமாக அந்த இதில் திருவையாறு உற்சவம் நடத்துகிறவங்க அது போர்டு போட்டு வச்சாங்க. அதுக்கப்புறம் தூர்தர்ஷன் எழுபத்தஞ்சில் வந்தது. எழுபத்தஞ்சில் வந்தப்பறம் நாம் கவர் பண்ண ஆரம்பித்தோம். அவர் நாம் எழுபத்தஞ்சில் கவர் பண்ண ஆரம்பித்தப்புறம் அவர் அந்த போர்டு போட்டிருந்தாலும் தப்பு, எப்போலேருந்தே போட்டிருக்கா, அது எப்படி நீங்கள் அவங்களுக்கு ஒரு பக்கமாக நான் ஹெல்ப் பண்ண சொல்லுவேன். அப்புறம் சரின்ட்டு டேரக்டர் அதே மாதிரி சரின்னு சொல்லிட்டு பதில் ஆகிட்டார். எது சொல்லுறதுனா எத்தனையோ விஷயம் நான் எனக்கு வந்து ரொம்ப நேரம் அமைச்சருக்கு அவர் காக்கக்கூடாது, ஒன்று ரெண்டு மட்டும் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இது தவிர எனக்கு பிடித்தமான ஒரு அம்சம் கர்நாடக சங்கீதத்திற்கும் பரதநாட்டியத்திற்கும் நாட்டுப்புற கலைகளுக்கும் நாடகங்களுக்கும் தூர்தர்ஷன் கொடுத்த ஒரு முக்கியத்துவம். எம்எஸ் அம்மா நான் வந்து மாதம் ஒரு தடவை போய் நான் உங்கள்கிட்ட இதெல்லாம் சொல்ல சந்தர்ப்பம் இல்லை, இந்த சந்தர்ப்பத்தை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நானும் அப்போ தூர்தர்ஷன் டைரக்டராக இருந்தால் ஏ நடராஜன் சார் போய் பார்த்துட்டு வருவோம். ஒரு தடவை போன போது அப்போது தனியார் தொலைக்காட்சியெலாம் வந்துடுது. அப்புறம் எம்எஸ் அம்மா வந்து அந்த இதை காமிச்சு, தொலைக்காட்சி பெட்டி இருக்குல்ல காமிச்சு, எங்கள் ஆற்றுல ஒரே ஒரு சேனல் தான், தூர்தர்ஷன் தான், வேறு எதுவும் என்கிட்ட கிடையாது, ப்ரைவேட் சேனல்லாம் எனக்கு போடல. ஏன்னா எனக்கு என்ன வேணுமோ அது அதில் கிடைக்கிறது. அப்போது தூர்தர்ஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, முன் வருஷம் கலை விழா, அதாவது இங்கே டிசம்பர் ஃபெஸ்டிவல் நடக்கிறது இல்லையா, அதில் முக்கியமானவங்கள பாட்டெல்லாம் அதை எடுத்து போட்டு அவங்களும் வந்து யாரும் அந்த பாடினவங்க கூட ஒன்றும் அதுக்காக ரெமுனரேஷன் கேட்க மாட்டாங்க. இது நீங்கள் உலகம் பூரா கொண்டு போகிறீங்க, அப்படினால நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு கொடுக்க வேணான்ட்டு பர்மிஷனோட வெளியூர். ஏன்னா காலம் என்ன அரை மணி நேரம், ஆறுலேருந்து ஆறரை, யாரும் எம்எஸ்எம்மாக இருக்கலாம், அல்லது டிகே பட்டமாக இருக்கலாம், எம்எல் வசந்தகுமார் யாரோ இருக்கலாம். இதை காலம் நான் நான் காதுக்கு சுகமாக கேட்டுட்டு, அதே மாதிரி ஒரு சதாசிவ மாமா வாக்கிங் போவார், அவரோட நான் அரை மணி நேரம் தள்ளி நான் வாக்கிங் போகிறேன், இது கேட்டுட்டு போகிறேன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி சௌரியம், அந்த மாதிரி கேட்கக்கூடிய வாய்ப்பு தூர்தர்ஷன் மட்டும்தான் கிடைக்கும். நான் வேறு சேனலே நான் இதில் போடலைன்னாங்க. நான் அமைச்சருக்கு சொல்லணுன்றதுக்காக தூர்தர்ஷன் டைரக்டர் ஜெனரல் வந்து அவருக்கும் தெரியணுன்றதுக்காக சார். அப்போ சமீபத்தில் தூர்தர்ஷனின் என் வீடு என் குடும்பம் என்ற நாடகம் மறு ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அப்போது தூர்தர்ஷனில் இது இப்போ என்ன சொல்ல, நாடகம் தூர்தர்ஷன் வேறு ஏதோ பேர் உண்டு, அது வந்து பதிமூணு எபிசோடு தான் கொடுப்பாங்க. அவங்க கதை எப்படியோ பதிமூணு எபிசோடில் முடிச்சாகணும். இப்போ மாதிரி ரெண்டு வருஷம் மூணு வருஷம்லாம் போகாது, முடிச்சாகணும். அதுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்தால் கேட்டுருப்பாங்க. இன்னும் ஒரு ஒரு விஷயம், அந்த காலத்தில் ராமாயணம் போட்டாங்க இல்லையா, அது அப்போ முதல்ல ஹிந்தியில் தான் போட்ட மாதிரி ஞாபகம் இருக்குது. டெல்லியில் வந்து அந்த பதினொன்றுலேருந்து பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை ரோடு பூரா காலியாக இருக்கும், ஒரு கார் சைக்கிள் ஒன்றுமே இருக்காது. ஏன்னா எல்லோரும் உட்காந்து வீட்டில் ராமாயணம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. சார் பல பெருமைகள் இருக்குது, நான் கொஞ்சமாக சொல்லியிருக்கேன், இன்னொரு தடவை நிறைய சொல்கிறேன்.
அதில் தாம் ஏற்ற கதாபாத்திரமாக மாறியவர்கள் கம்பர் ஜெயராமனும் மனோரமாவும். இதேபோல் தூர்தர்ஷனின் பழைய நிகழ்ச்சிகளை இன்றும் நாம் பார்த்து மகிழலாம். இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் தூர்தர்ஷன் ஒரு முன்னோடி என்பதால் அந்த கலையமைப்பு சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் என் பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று இங்கே தூர்தர்ஷன் தூர்தர்ஷனின் கௌரவத்தை பெறும் நடனமணி டாக்டர் பத்மா சுப்பிரமணியம், திரைப்பட கலைஞர்கள் திரு கே சுரேஷ் கிருஷ்ணா, அவங்களாம் இன்றைக்கி வரல, இன்னும் இருக்காரா? ஓ சாரி, அவர் இதெல்லாம் ஆனாலும் அடையாளமே தெரியல. சரத்குமார், கலா மாஸ்டர், பா பாபி சிம்ஹா அவர்களுக்கு வாழ்த்து. முக்கியமாக இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு ராணி அம்மா தான் வந்து இந்த இடத்த கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து நான் ரொம்ப தூர்தர்ஷன் சார்பில் என்ன வந்து நன்றியும் வந்த இடத்தை தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.